அரசாணை இருநூத்தி முப்பத்தி எட்டை ரத்து செய். பறிக்காதே, அலுவலர்களோட உரிமையை பறிக்காதே. திருத்தம் செய், திருத்தம் செய். தமிழக அரசே, தமிழக அரசே, அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து.
அரசாணை ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு
அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு
உதவியாளர் பணியிடத்தை
உதவியாளர் பணியிடத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
ரத்து செய், ரத்து செய். ஆணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை
அரசாணை நூற்றி ஐம்பத்தி ஒன்றை
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
மாவட்ட கல்வி அலுவலகங்களை
மாவட்ட கல்வி அலுவலர்களை ஒருங்கிணைத்த
ஒருங்கிணைத்த நடைமுறையை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு. பழைய நிலைமை வழங்கிடு. ரத்து செய், ரத்து செய். பறிக்காதே, பறிக்காதே. உதவியாளர் பணியிடத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. உடனடியாக அமல்படுத்து. ரத்து செய். அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்னை செய். மாவட்ட கல்வி அலுவலர்களை ஒருங்கிணைத்த நடைமுறையை ரத்து செய், ரத்து செய். பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. உரிமைகளை பறிக்காதே. தமிழக அரசே, தமிழக வழங்கிடு, வழங்கிடு. ரத்து செய், ரத்து செய். அரசாணை இருநூத்தி முப்பத்தை உடனடியாக அமல்படுத்து. வெல்லட்டும், வெல்லட்டும். டான்சாவின் கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். டான்சாவின் கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஸ்பெஷல் டெட்டை ரத்து செய், ரத்து செய். அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. டெட் தேர்வுகளை அனுமதிப்பது. தயவு செய்து இதை நேரடியாக ஒளிபரப்புமாறு எங்கள் சங்கத்தின் சார்பாக உங்களோட ஒரு ஒத்துழைப்பு செய்து இந்த கோரிக்கைகளை முதல்வர்கள் கவனத்தை கொண்டு செல்லுமாறு மிகவும் தாழ்மையுடன் சென்னை மாவட்ட சார்பாகவும் மாநில சார்பாக.
பணியிடங்கள் நிரப்பிக் கொள்ளலாம் என ஆணை வெளியிடப்பட்டு எல்லாருக்குமே பணி நியமனத்துக்கு ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி நாலாம் மாசம் போட்ட ஜீவோவுக்கு அடுத்து அரசாணை இருநூத்தி முப்பத்தி எட்டு எத்தனை மாசத்துக்குள்ள ஒரு வருடத்துல இரண்டு அந்த அரசாணை தான் இருநூத்தி முப்பத்தி எட்டு. இந்த அரசாணை இருநூத்தி முப்பத்தி எட்டின் சார்பாக நமக்கு என்னென்ன தெரியும்? இந்த அரசாணை இருநூத்தி முப்பத்தி எட்டை சுட்டிக்காட்டி ஒரு சில மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கல்வி அலுவலர்கள்லாம் என்ன செய்றாங்க, திருப்பி அனுப்புறாங்க. உங்களுக்கு வந்து இது பணி வழங்க இயலாது, நீங்க வந்து அரசுட்ட உதவி பெறும் சிறுபான்மை சிறுபான்மையற்ற பள்ளிகள் இருக்காது என்பதை இந்த நேரத்தில் உங்களிடம் நான் எடுத்துக்கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவதாக அரசாணை எண் பதினான்கு எழுபத்தி மூன்று. இதுல என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு அரசாணை வெளியிட்டு அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பதவி உயர்வு இல்லாத நிலையில் ஒரு உதவியாளர் அசிஸ்டன்ட் போஸ்ட் இந்த பணியிடத்தை உருவாக்குறதுக்கு ஒரு அரசாணை கல்வி அலுவலகங்கள்லாம் திருப்பி அனுப்பும்போது நீங்க போய் முதுகலை ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஒரு வழிகாட்டு நெறிமுறை அனுப்பியிருக்கிறாங்க. அது மாதிரி நீங்களும் அது வந்து உபரி பணியிடத்துக்கு நீங்க போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா இந்த அதிகாரிகள் நம்மளை என்ன செய்யறாங்க, லெட்டர்லயே திருப்பி அனுப்புறாங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையில் நியாயம்? முப்பத்தெட்டுல இன்னைக்கு அரசு உதவி பெறும் சிறுபான்மை சிறுபான்மையற்ற பள்ளிகள் தான் அந்த காலத்திலே செயல்பட்டு வந்தது. பின்படுகிறோம். ஏன் நம்மள்ட்ட வந்து ஒரு புத்துணர்ச்சி இல்லை? யாராவது அரசாணை வாங்கி கொடுப்பாங்க. நம்ம
ஜோ ஜான்சன், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளிகளின் அலுவலர் சங்கத்தின் சார்பாக இன்று மாநில தழுவிய அளவில் மாபெரும் அடையாள உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது. இந்த உண்ணாநிலை போராட்டத்தில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை போராட்டம் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று நடைபெறுகிறது. எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை நாங்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடம் பலமுறை சந்தித்து நேரில் கொடுத்திருக்கிறோம். மேலும் சென்ற வருடம் எங்களது சங்கத்தின் சார்பாக பதிமூன்றாவது மாநில மாநாடு திருச்சியில் நடைபெற்றது.
இந்த மாநாட்டிலே மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். அந்த விழா பேருரை ஆற்றும் போது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு நான்கு கோரிக்கைகள் வைத்திருந்தோம். அதில் ஏதாவது இரண்டு கோரிக்கைகளை நீங்கள் இல்லம் செல்வதற்குள் ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு நான் வழங்குகிறேன், நிச்சயம் இந்த அரசு உங்களுக்கு செய்யும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அனைவரும் பத்திரமாக வீடு செல்லுங்கள் என்று கூறினார்கள். ஆனால் வருடம் ஒரு வருடம் ஆகிவிட்டது. இன்று வரை எந்த எங்களுடைய கோரிக்கைகளை அரசு இன்று வரை நிறைவேற்ற முன்வரவில்லை. மேலும் கடந்த ஒரு வருடமாக அமைச்சர் அவர்களை சந்தித்து எங்களது எங்களது கோரிக்கைகள் நிறைவேற்ற பல்வேறு முறைகளில் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டோம். அந்த பலன் இன்று வரை கிடைக்கவில்லை. இது சார்பாக இன்று மீண்டும் தமிழக அரசு எங்களுக்கு செய்யும் என்ற முனைப்போடு இந்த உண்ணாநிலை போராட்டத்தை நடத்துகிறோம். இதை ஏன் இந்த உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது என்றால், இந்த இதே திமுக ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் வருடத்தில் இதே மாதிரி ஒரு உண்ணாநிலை போராட்டம் சேப்பாக்கத்திலே நடந்தது. அப்போதைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் முயற்சியால் அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டு அந்த அரசாணை நடைமுறையில் இருந்தது. அதை தொடர்ச்சியாக அரசாணை மாற்றம் செய்து கடந்த ஆட்சியிலே அரசாணை இருநூத்தி முப்பத்தி எட்டு நாள் பதிமூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி பதினெட்டிலே ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணை அரசு உதவி பெறும் சிறுபான்மை சிறுபான்மை அற்ற பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய அலுவலக பணியாளர்களின் நியமன கோப்புகளுக்கு பாதகமாக உள்ளது. இந்த அரசாணையை ரத்து செய்து மீண்டும் பழைய நிலையிலேயே அரசாணை அறுபத்தி நாலு தொடர்ந்திட இந்த போராட்டம் இன்று நடைபெறுகிறது. இரண்டாவது கோரிக்கையாக எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வழங்கிய பதவி உயர்வு இல்லாத நிலையில் நாங்கள் தமிழ்நாடு அரசு உதவி பெறும் சிறுபான்மை சிறுபான்மை அற்ற பள்ளிகளில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு இல்லாத நிலையில் உதவியாளர் பணியிடம் வழங்குவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலே அரசாணை வெளியிட்டு இன்று வரை அந்த அரசாணை செயல்படுத்தப்படவில்லை. மூன்றாவது கோரிக்கையாக அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்று கடந்த ஆட்சி காலத்தில் மாவட்ட கல்வி அலுவலகங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு மாவட்டத்திற்கு மூன்று மாவட்ட கல்வி அலுவலகங்களாக இருந்த மாவட்ட கல்வி அலுவலகத்தை வருவாய் மாவட்டத்திற்கு ஒரு மாவட்ட கல்வி அலுவலகங்களாகவும் வருவாய் மாவட்டத்திற்கு இரண்டு அலுவலக அலுவலக மாவட்ட கல்வி அலுவலகமாகவும் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். அது வந்து எங்களுடைய பணியாளர்களுக்கு பணிச்சுமையை ஏற்படுத்தியுள்ளது. இதையும் மறுபரிசீலனை செய்ய அரசிடம் நாங்கள் கோரிக்கையாக முன்வைக்கிறோம். நான்காவது கோரிக்கை அரசாணை நூத்தி எண்பத்தி ஒன்று. இதில் அரசு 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 உதவி பெறும் சிறுபான்மை சிறுபான்மை அற்ற பள்ளிகளில் பணிபுரியும் இரவு காவலர்களுக்கு இந்த அரசாணை வந்து அந்த அரசாணையில ஒரு திருப்தியா ஒரு அரசாணை தான் கேட்கிறேன். அதை கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து நம்மளுடைய அரசு வந்து திருத்தம் செய்ய முன்வரல. ரொம்ப மன கஷ்ட கஷ்டத்தோடையும் மன குமுறலோடையும் எங்களுடைய பணியாளர்கள் இன்று இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டுள்ளோம். மேலும் சிறுபான்மை சிறுபான்மை அற்ற ஐந்தாவது கோரிக்கையாக சிறுபான்மை சிறுபான்மை அற்ற பள்ளிகளில் பணிபுரியும் எமது பணியாளர்களில் தகுதி வாய்ந்த பிஎட் முடித்த பணியாளர்கள் ஏராளமான பணியாளர்கள் உள்ளார்கள். அவர்களும் அவர்களுக்கும் ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவதாக அரசு அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த சிறப்பு தேர்வில் ஆசிரியர் சிறப்பு தேர்வில் எங்களுடைய பணியாளர்களையும் சேர்த்து அந்த தேர்வு எழுத அனுமதி வழங்க வேண்டும். ஏனென்றால் எமது பணியாளர்களில் நிறைய பேர் இன்றைக்கு வந்து ஆசிரியர் தகுதி தேர்ச்சி பெற்றாத்தான் பதவி உயர்வு வழங்க முடியுங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்க ஒரு சூழ்நிலையில எங்களுடைய பணியாளர்களையும் அரசு நடத்தவிருக்கிற ஆசிரியர் சிறப்பு தகுதி தேர்வில் பங்கு பெற செய்ய வேண்டும் என்று இந்த அரசிடம் நாங்கள் இந்த ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது. நிச்சயமாக இந்த அரசு எங்களுக்கு நம்பிக்கை இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டுள்ளோம். இதை ஆட்சியாளர்கள் பார்த்து உடனடியாக இந்த ஐந்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை போராட்டம் நடைபெறுகிறது.